Hi hello welcome to Kavi's cooking. இன்றைக்கி நம்ம பருப்பு சாப்பாடு எப்படி செய்கிறதுன்னு பார்த்தலாமா நம்ம ஸ்டைலில். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளர் துவரம்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறினா நல்லா சாஃப்டாக வரும். ஊற வச்சுட்டு இப்போ தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை, தக்காளி, தேங்காய் துருவல் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ குக்கரை வச்சுட்டு குக்கர் சூடானதும் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் மணமாக இருக்கும். கடுகு, சீரகம், கொஞ்சமாக சோம்பு இதெல்லாம் போட்டு பொரியட்டும். இதெல்லாம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் போட்டு வணங்கட்டும். இது நல்லா வணங்கின உடனே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணி தக்காளி வேகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வணக்கி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகு பொடி போட்டுக்கலாம். மிளகு பொடி போட்டால் மணமாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுட்டு ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி எடுத்திருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நிறையா வேணும், கொஞ்சம் குழைவாக வேணும்னா அரை டம்ளர் சேர்த்தி ஊற்றிக்கோங்க. இப்போ உப்பு பத்தாததுக்கு உப்பு போட்டுட்டு தேங்காய் துருவல், கழுவுன அரிசி எல்லாம் எடுத்து போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு லிட்டு போடாமல் மேலால் மூடி வச்சு மூடி வைங்க. கொதி வரட்டும். இப்போ ஒரு சீக்ரெட், இதை போட்டோம்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பல் பூண்டு இதெல்லாம் போட்டு இடிகளில் வச்சு ஒன்றும் பாதியுமாக இடித்து வச்சுக்கோங்க. இதுதான் சீக்ரெட்டு. இது இப்போ பார்த்தீங்கன்னா கொதித்து வந்துட்ருக்கும். இப்படி கொதி வர சமயத்தில் நம்ம இடித்து வச்ச கலவையை தூக்கி போட்டுட்டு உடனே லிட்டு போட்டு வச்சுருங்க. மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா ரெண்டு விசில் வரட்டும். ரெண்டு விசில் வந்தோடனையும் ஓப்பன் பண்ணி பார்த்தா செம்மையாக கம கமன்னு பருப்புஞ்சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு கலக்குனா பருப்புஞ்சாப்பாடு ரெடி. இப்போ மச்சானோட கமெண்ட் கேட்கலாம். மச்சா, சாப்பாடு நல்லா இருக்குதா?
ஓ, ஜம்முன்னு இருக்குது. எப்படியோ கவி, நீ சொன்ன சொல்ல சொல்லிட்டேன் நான்.